ஹாய், Study with சென்னையில் நம்ம இன்றைக்கி தமிழில் நூலகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒரு 1 ஆர் 2 கொஷின்ஸ் கண்டிப்பாக வந்துடும். ஸோ வாங்க நம்ம நூலகம் பற்றி பார்ப்போம். பிரான்ஸ் தேசிய தொழிற்கூடத்தில் மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ் சரளி புத்தகம் மற்றும் புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிநாயகம் அடிகள். முதன் முதல்ல மக்களுக்கான நூல் நிலையங்களை அமைத்த நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீஸ். நெக்ஸ்ட்டு, சென்னை பொது நூலக சட்டம் 1948 உருவாக்கப்பட்டுச்சு. இந்தியாவிலேயே முதல் முறையாக எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான். ஸோ இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னா ரா அரங்கநாதன். உலகில் சாகா வரம் பெற்ற புத்தகங்கள் அப்படின்னு சொன்னவர் கதே. தேசிய நூலக தினம் வந்து ஆகஸ்ட் 9. இது யாரோட பர்த்டேனா ரா அரங்கநாதனோட பர்த்டே தான். உலகின் மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். கன்னிமாரா நூலகத்தின் மூன்றாவது தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்பட்டு வருகிறது. ஆசியாவில் மிக பழமையான நூலகம் எதுனா சீனா. ஆசியாவில் இரண்டாவது பெரிய நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா தேசிய நூலகம். நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் தான். நெக்ஸ்ட்டு, ஓலைச்சுவடிகளும் கையெழுத்து படிகளும் பாதுகாக்கப்படும் நூலகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மஹால். இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஒரு பிரதிகளாக எடுத்து எங்கே பாதுகாக்கப்படுது அப்படின்னா கன்னிமாரா நூலகம். காலன் மெக்கன்சிஸ் தொகுப்புகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழ்திசை நூலகம். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ரஹாம் லிங்கன். வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து அறிஞர் அண்ணா. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகம். கன்னிமாரா நூலகம் வந்து சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மை நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா தேசிய நூலகம். நெக்ஸ்ட்டு, தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரங்கநாதன் விருது. அரசினர் கீழ்திசை சுவடி நூலகம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில். சரஸ்வதி பண்டாரம் என்று அழைக்கப்படுவது புத்தகசாலை. தமிழ்நாட்டின் நூலக இலக்கியத்தின் தந்தை டிஎஸ் அவினாசி லிங்கம். இந்த லாஸ்ட் 25th வந்து போன குரூப் 1ஓட questions. All the best. Subscribe for more.